அன்புள்ள தமிழ் அன்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குருநாதர் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் நல்ல ஆசியுடன் இந்த திருமந்திர மாலையில் தொடர்ச்சியாக இந்த சகஸ்ர தலத்தை பற்றி சற்று இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். இது தீர்த்தம் என்ற ஒரு தலைப்பின் வழியாக பார்க்கலாம். இரண்டாம் தந்திரத்தில் தீர்த்தம் என்ற தலைப்பு இருக்கிறது. அதில் சில பாடல்களை பாடியிருக்கார். அந்த பாடலை எடுத்துக்கொண்டு தீர்த்தம்னா என்ன, அதற்கும் சகசர தலத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஒரு பேச்சுடரில் நான் இந்த உள்ளம் பெருங்கோயில் என்பதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வல்ல பிராணார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிதார்க்கு சீவன் சிவகதி கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே. அதாவது ஆலயம் என்றால் ஒரு பெரிய கோயில். அதாவது இப்போ சிவன் கோயில் எல்லாமே ஆலயம்தான் சொல்லணும். இப்போது திருவானைக்காவலில் இருக்கிற அந்த கோயில், அதை வந்து சிவாலயம். அதே போல் எங்கெங்கே பெரிய பெரிய கோயிலாக இருக்குதோ அதெல்லாம் ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே பல சில கோயில்கள் இருக்கிறது. இப்போ பிள்ளையார் கோயில் எடுத்துக்கிட்டு வச்சுங்களேன், அது தனித்து ஒரு கோயில் மட்டும் இருக்கும். அது வந்து ஒரு கோயில். ஆனால் சிவாலயம், விஷ்ணு ஆலயம்லாம் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் ஒன்று இருக்கும், அப்புறம் சுற்றிலும் நிறையா சின்ன சின்ன கோயில் இருக்கும். அதுபோல் நம்ம உடம்புலையும் வந்து நம்ம உடம்பு பூரா சேர்த்தோம்னா அது ஒரு ஆலயம். அதில் பல கோயில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம். அந்த கோயிலில் வந்து எங்கெங்கே இருக்குதுன்னா, முறையே மூலாதாரத்தில் ஒரு கோயில், சுவாதிஷ்டானத்தில் ஒரு கோயில், இப்படி என்ன அங்கங்கே ஒவ்வொரு ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் இருக்குது. பிரம்மாவும் சரஸ்வதியும். சரஸ்வதிக்கு பேர் அந்த இன்னொரு பேர் உண்டு, அதாவது தாகினி என்று நம்ம பார்த்தோம். அது இன்னொரு பேச்சில் பேசியிருக்கேன். அப்புறம் ராகினி, லாகினி இப்படியே போயிட்டுருக்கோம்.
லலித சகஸ்ரநாமம் அப்படின்னு ஒரு 1008 மந்திரங்கள் உள்ள வரிகள் உள்ள ஒரு நூல் இருக்குது இல்லையா, அதுலேயும் இந்த லாக்கினி தாக்கினி ராகினி எல்லாம் வரும். அதுலேயும் ஒவ்வொரு சக்கரமும் வரும். ஆக இந்த சின்ன சின்ன கோயில் நம்ம உடம்புல இருக்கிறது வந்து ஒவ்வொரு சக்கரத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த சக்கரத்தை புனித நீராடுற மாதிரி அந்த சக்கரத்தில் புனித நீராடணும். என்ன அந்த அடிப்படையில் இந்த பாடல் பாடப்பட்டிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய பாடல், அந்த பாடல் நான் சொல்கிறேன், அப்புறம் அதுக்கு விளக்கம் பார்ப்போம். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வி இலோரே. இப்போது நம்ம கோயிலுக்கு இப்போ ராமேஸ்வரம் போல் ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுங்களேன். ராமேஸ்வரத்தில் நம்ம போனோம் என்ன பண்ணுறாங்க எல்லாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிவனை தரிசனம் செய்வதற்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், இந்த கோயிலை சுற்றிலும் இந்த தீர்த்தங்கள், அதாவது சின்ன கிணறு மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கோயில் இப்போ அது மாதிரி இருக்குது. ஒரு காலத்தில் அது வந்து அந்தந்த இடத்துல அந்த நீர் ஊற்று இருந்திருக்கும், கடற்கரையில் நீர் ஊற்று இருந்திருக்கும். இந்த கோயில் அந்த காலத்தில் பெருசாக கட்டாதற்கு முன்னாடி சிவலிங்கம் மட்டும் இருந்திருக்கலாம். அதை சுற்றிலும் பல இந்த மாதிரி தீர்த்தங்களை நம்ம அதில் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு வசதி உண்டு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன இப்போல்லாம் எப்படி இருக்காங்க, இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன கிணறு மாதிரி கட்டிட்டாங்க. அதை சுற்றிலும் போய் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 23 21 தீர்த்தங்களும் இருக்குது. அங்கே போகும்போது அவங்க அங்கே இருந்துக்கிட்டு அந்த வாளியில் தண்ணியை அந்த அந்த தீர்த்தத்தில் இருக்கிற தண்ணீர் எடுத்து நம்ம மேலே தலையில் ஊற்றுறாங்க. அப்புறம் அடுத்ததுக்கு போய் இது மாதிரி குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வெளியே எங்கேயா போய் ரூமுக்கு போய் அல்லது நல்லா ஆடையில் மாற்றி கொண்டு அப்புறம் சிவன் கோயில், சிவனை போய் சிவலிங்கத்தை தரிசனம் செய்வது என்பது வழக்கமாக இருந்திருக்குது. இன்னும் இருந்துட்டு தான் வருது. நான் ஒரு தடவை போயிருந்தேன், அதே மாதிரி தான் என்னுடைய அனுபவத்தையும் நான் சொல்கிறேன்.
அதே போல் இந்த திருச்செந்தூரில் ஒரு இப்போ எப்படியோ தெரியல, நான் போனது 1973 என்று நினைக்கிறேன். அந்த கடற்கரையில் என்னென்னா ஒரு தீர்த்தங்க இருந்தது. மணல்லையே, அந்த கடற்கரை மணல்லையே தோண்டி ஒரு தீர்த்தம் கட்டியிருந்தாங்க. அதில் போய் குளித்துட்டு அப்புறமேல நாங்கள் கோயிலுக்கு போனோம். அதுபோல் பல கோயில் இந்த மாதிரி இருக்கும். நான் இது அதிகமாகலாம் போனதில்லை. திருச்செந்தூர் ஒரு தடவை போயிருக்கேன், அதே போல் ராமேஸ்வரம் ஒரு தடவை போயிருக்கேன். இப்போ கங்கையிலையும் நீர் ஆடுறதுங்கிறது ஒரு வழக்கம். எதுக்குன்னா, இப்போ கங்கையில் போய் ஒரு முழுக்கு போட்டால் பாவம் போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் நடந்துட்டு வருது. அதை நம்பியும் போகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த ராமேஸ்வரத்தில் தீர்த்தங்கள்லேயே 23 தீர்த்தங்களையும் குளிச்சுட்டு சிவனை கும்பிட்டு போனால் நம்ம செஞ்ச பாவம்லாம் போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. காசி முதல் ராமேஸ்வரம் வரையிலும். ஆனால் நடைமுறையில் அது அப்படி செய்கிறதில்ல. அதெல்லாம் செஞ்சுட்டு திரும்ப வந்து அதே பாவத்தை தான் பல பேர் செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் திருமந்திரத்தில் திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, தீர்த்தத்துக்கும் சுனைக்கும் ஒரு வேறுபாடு சொல்கிறார். பள்ளமான இடத்துல என்ன இருக்கிற இடத்துல ஒரு நீரூற்று வந்ததுன்னா அதுக்கு பேர் தீர்த்தம். அதே போல் மலை மேலே மேடான பகுதியில் நீரூற்று வந்துட்டால் அதுக்கு பேர் சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குடகுமலையில் காவேரி ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. அந்த மலை மேலே பூமியிலேருந்து தான் வருது. அதே போல் கொல்லிமலையிலையும் ஒரு நீரோடை வருது. இப்படி மலையில் நிறையா நீரோட்டம் இந்த சுனையை ஆரம்பித்து அதை ஒரு கடைசியில் ஒரு ஆறாக, பெரிய ஆறாக வரும். இமயமலையில் அப்படி கிடையாது. கங்கையெல்லாம் வந்து நீரோட்டம் இல்லாத அது என்னன்னா இந்த பனி உருகி இந்த கிளேசியர் சொல்கிறோமே, அது என்ன போகும், கிளேசியர்னு என்ன ஐஸு கட்டி தான். அது என்ன ஆகும், அதை உருகி தண்ணியாக மாறி அது ஆறாக பெருக்கெடுத்து வருது. அப்புறம் இடையில் பல சின்ன சின்ன ஆறுகளும் வந்து சேரும். அந்த சின்ன சின்ன ஆறுகள் வந்து அந்த சுனைகளாக கூட இருக்கலாம். ஆனால் இமயமலையை பொறுத்தவரையிலும் எல்லா பகுதியிலும் கிட்டத்தட்ட அது உயரமான பகுதியினால் அங்கே வந்து நிறையா பனி மூட்டை, பனி மலைன்னு சொல்லுவோம். அதாவது அதுக்கு கிளேசியர்னு சொல்லுவாங்க. அது கிளேசியர், அதான் இந்த ஐஸ் வந்து என்னாகும், அதாவது பனி பெய்து பெய்து அது அந்த ஐஸ் வந்து கட்டியாகி அதுவே ஒரு மலையாக மாறிடும். அதுதான் பேர் கிளேசியர். அது இந்த குளிர்காலத்தில் வந்து அவ்வளோ உருக வழி இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும் பொழுது இப்போ இமயமலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போது இந்த குளிர்காலங்கிறது நவம்பர்லேருந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரையிலும் வச்சுங்களேன். அப்போது பனிகள் ரொம்ப கொட்டும். சூரியன் வந்து பூமி திரைக்கும் வடக்க இல்லாமல் தெற்க வந்து தட்சிணாயனம் சொல்லுவாங்க. அவ்வளோ தூரத்தில் இருக்கனால அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் வந்து அந்த பனியை வந்து உருக வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அந்த வெப்பத்தை கொடுக்காது. ஆனால் மார்ச் மாதம் வரும்பொழுது என்ன ஆகுது, சூரியன் வந்து பூமி திரையை கடந்து உத்தராயணம் வரும் இல்லையா? அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். உருகி அது பெரும் வெள்ளமாக பெருக்கெடுக்கும். அதுபோல் அது வற்றாத ஜீவநதியாக கங்கை இருப்பது காரணம் என்னென்னா, பனி வந்து பெய்து பெய்து அது வந்து ஒரு பெரிய மலையாக இருக்குது. அதனால் என்றுமே அது வற்றாது. என்ன இங்கேயே அதே போல் அமெரிக்காவிலேயும் சில இடம்லாம் இருக்குது. இந்த ராக்கி மவுண்டன் சொல்லுவாங்க கலராடோ பகுதியில். அங்கேயும் அப்படி தான். ஏன்னா மலை மேலே, ஆனால் இமயமலை அளவுக்கு இங்கே உயரம் இல்லை. ராக்கி மவுண்டன்ஸ் வந்து 14,000 அடி உயரம்தான் அந்த கலராடோ பகுதியில் இருக்கிறதெல்லாம். ஆனால் இமயமலையில் வந்து எவரெஸ்ட்னு எடுத்திங்கன்னா அதாவது 29,000 அடி உயரம் இல்லையா? அதுக்கு அதனால தான் நம்ம இமயமலை நமக்கு இந்தியா பக்கத்தில் இருக்குது. அது ஒரு பெரிய புண்ணியமாக நம்ம கருதுகிறோம். அப்படி எங்கெங்கேயோ போயிட்டேன். இப்போ சுனைகள் என்றால் மேடில் இருந்து, மேட்டு பகுதியில் இருந்து அது ஒரு ஊற்றாக பெருக்கெடுத்து வந்து அது ஆறாக பெருக்குது. அது போல தான் அதான் சுனை. அந்த எந்த இடத்துல ஊற்றாக பெருக்கெடுக்குதோ அது சுனை. ஸோ இந்த பள்ளமும் மேடும், அதாவது தீர்த்தங்களாகவும் சுனைகளாகவும் ரெண்டுமே இருக்கும். இந்த மாதிரி இடத்துல போய் நம்ம பாவத்தை தீக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அதில் போய் தலை முழுக வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு தான் அந்த இடத்துக்கு போகிறாங்க இல்லைங்களா? ஆனால் அதனால் நம்ம பாவம் தீர்வது இல்லை அப்படிங்கிறது இவர் சொல்கிறார். அப்படின்னா எண்ணத்தினால பாவம் தீரும்? அதான் இந்த பாட்டினுடைய உள்ளடக்கம். உள்ளத்தினுள்ளே உளப்பல தீர்த்தங்கள். நம்ம உடம்புல இந்த ஆதார சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய 6 இடத்துலையும் என்ன, அப்புறம் அது இல்லாமல் சகசத்தலம் என்று சொல்லக்கூடிய 7வது தலம் உச்சந்தலை, அதுலேயும் இதெல்லாம் வந்து தீர்த்தங்கள். இந்த தீர்த்தங்களில் என்ன குளிக்கணும். இப்போ குளிக்கணும் என்ன பண்ணணும்? நம்ம தியானம் பண்ணணும். இந்த குண்டலினி பயிற்சி தியானம் பண்ணணும். அப்போது ஒவ்வொரு சக்கரத்துலேயும் முதல் சக்கரம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே தானே அந்த மூலாதார சக்கரம் சொல்கிறோமே, அங்கே தானே ஆரம்பிக்கிறோம். அதுதான் முதல் யாத்திரை. அங்கே ஒரு முதல் முழுக்கு போடுறோம். அந்த இடத்துலேருந்து அந்த பயிற்சி பண்ண பொழுது அங்கேருந்து அந்த சக்தியை கிளப்புறோம். அது ஒரு முதல் முயற்சி. அதான் அடிப்படை என்ன முதல் முயற்சி. அந்த முதல் முயற்சியில் வெற்றி அடைந்துட்டோம்னா கிட்டத்தட்ட 20% பாவம் தொலைஞ்சதாக ஒரு நம்ம கணக்கெடுத்துக்கலாம். நான் 6 6 5 6 20 20 அல்லது ஒரு 15% அல்லது 10% வச்சுங்களேன். என்றைக்கு வந்து ஒருத்தருக்கு இந்த தியானம் கற்றுக்கணுன்னு ஒரு எண்ணம் வருது பாருங்கள், அப்போவே 5% பாவம் தீர்ந்ததுன்னு அர்த்தம். அதை கற்றுக்கிட்டு அதை அக்கறையாக செய்கிறாங்க பாருங்கள். செய்ய செய்ய என்ன ஆகுனா அந்த மூலாதார சக்கரம் விடுபட்டு சக்தியை மேலே எழுப்பும். அப்படிங்க போது இன்னும் கொஞ்சம் பாவம் குறையும் ஆச்சுங்களா. அடுத்த சக்கரத்துக்கு வரும்பொழுது அதில் கொஞ்ச நாள் இருந்து அதை வென்று அந்த சக்தியை மூணாவது சக்கரத்துக்கு கொண்டு வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் பாவம் குறையும். வினை கெட, ரெண்டாவது வரியில் பாருங்கள், வினை கெட, வினை கெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே. நம்மளுடைய வினைகளை கண் முழுவதுமாக போக்குவதற்கு என்ன பண்ணுவாங்க? பள்ளமும் மேடும், அதாவது தீர்த்தங்களும் சுனைகளும் எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் தேடி தேடி போய் அதில் முழுக்கு போட்டு வருவாங்க. யார்? கள்ள மனமுடை கல்வியிலோரே. ஓகே, கள்ள மனமுடைய கல்வியிலோரே, அதாவது நேர்மையாக இருக்காதவங்க, கெட்ட மனம் உள்ளவங்க, அவங்களுக்கு போதுமான அளவுக்கு கல்வி அறிவு இருக்காது. அப்படிப்பட்டவங்க தான் அந்த மாதிரி இடத்துலலாம் தேடி திரிந்து முழுக்கு போட்டு வர்றது. ஏன்னா அதுதான் பள்ளமும் மேடும் பறந்து திரிவரை கள்ள மனமுடை கல்வி இளோரே. அப்படி செய்யாதீங்க. அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாரு? மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கட. ஓகே, என்ன சொல்கிறாருன்னா, இந்த தீர்த்தங்கள் சொல்லுல, மெல்ல குடைந்து என்னென்ன தெரியுமா? குடைந்துக்கிறது அதாவது துருவி துருவி சொல்கிறோம்ல, துருவி துருவி ஆராய்ந்து என்ன ஒவ்வொரு சக்கரத்தான் என்ன ஊடுருவி செல்லணும். குடைந்து குடைந்து ஒரு சுரங்கப்பாதையில் என்ன செய்வாங்க? குடைந்து குடைந்து தான் சுரங்கப்பாதை அமைப்பாங்க. அதுபோல் நம்ம பெரிய சுரங்கத்தை கண்டுபிடிக்கணும், பெரிய மதிப்பில்லாத ஒரு பொருளை அடையணும்னா என்ன பண்ணுவோம்? சுரங்க வெட்டி கொண்டு போகிறோம். அதே போல் இந்த மதிப்பு இல்லாத ஒரு நிலையை அடையணும்னு வச்சுங்க, நம்ம குடைந்துக்கிட்டே போகணும். எப்படி குடையணும்? மூலாதாரத்தை ஃபஸ்ட்டு குடையணும். அதுதான் மெல்ல குடைந்து. என்ன மெல்ல குடைந்து உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள், அந்த தீர்த்தங்களை குடையணும். கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணி பண்ணி மேலே வரணும். அப்படி மேலே வர வர என்ன ஆகும்னா வினைகள் எல்லாம் கெட்டு போகும். அப்படி அந்த கெட்டு போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காதவங்க தான் இந்த பள்ளம் மேடும், பள்ளத்தையும் மேட்டையும் அங்கெல்லாம் எங்கெங்கே சுனை இருக்குதோ தீர்த்தங்கள் இருக்குதோ அதை தேடி அறிவார் அலைந்து திரிந்து அதிலே காலத்தை செலுத்துவாங்க. அவர்களெல்லாம் போதுமான அறிவு இல்லாத, கல்வி அறிவு இல்லாதவர்கள், ஆன்மீக அறிவு இல்லாதவர்கள் என்று இந்த பாடலை சொல்கிறார். இப்போ புரியுதுங்களா? உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரை கள்ள மனமுடை கல்வி இலோரே. ஆச்சா, இதில் என்னென்னா அதாவது இந்த முடிவாக நம்ம போகக்கூடிய இடம் எங்கன்னா கைலாயம். கைலாயங்கிறது நம்ம இந்தியாவில் வந்து கைலாய யாத்திரை போகிறாங்க, அது வெளி தோற்றம். நம்ம உடம்புகளை கைலாயங்கிறது தலை உச்சந்தலை, சகசரத்தில் தான் கைலாயன்னு சொல்கிறது. ஆக சகசரத்தலம் கைலாயம் இருக்குன்னா அங்கே போய் கைலாயத்துக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, அங்கே மானசரோவர் ஏரி ஒன்று இருக்கு இல்லையா, அதில் போய் ஒரு முழுக்கு போட்டு வருவாங்க. இங்கே என்ன தெரியுங்களா, நம்ம வந்து சகசரத்தில் அடைந்து அங்கெல்லாம் தீர்த்தத்தில் நம்ம குளிச்சிட்டோம்னு வச்சுங்க, அது வந்து இந்த கைலாயத்தை அடைந்து மானசரோவர் அந்த ஏரியில் வந்து குளித்ததுக்கு ஒப்பாகும் அப்படின்னு இந்த அர்த்தம் இதில் அடங்கி இருக்குது. ஓகே, அதாவது என்னன்னா கடைசியாக ஒரு முடிவாக என்ன சொல்லலான்னா, ஞானிகள், ஆன்மீக ஞானிகள் அகத்தே உள்ள தலங்களை நீராடி உய்து உயர்வு பெறுவார்கள் அப்படிங்கிற அதனுடைய இந்த பாட்டினுடைய அடக்கம் வச்சுங்களா. தீர்த்தம் என்பது கங்கையிலும் காவேரியிலும் பல தீர்த்தங்கள் இருக்குதுல்ல, அதே போல் அகத்திலையும் பல தீர்த்தங்கள் இருக்குது. எத்தனை தீர்த்தங்கள்? மொத்தம் 7 தீர்த்தங்கள். மூலாதாரம் முதல் சகசரத்தலம் வரை சகசரத்தலம் வரை 7 தீர்த்தங்கள். அந்தந்த தீர்த்தங்களில் அதை அறிந்து அதில் நீராட வேண்டும். அறிந்து என்பது என்னன்னா உணர்ந்து. அப்போது அதை அடையணும். அப்போ அடையணும்னா பயிற்சி பண்ணி தான் ஆகணும். பயிற்சி பண்ணுறவங்க படிப்படியாக குடைந்து, மெல்ல குடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே போகணும், வேக போக முடியாது. ஏன்னா ஒரு சக்கத்தை உடைக்கிற ஒரு நாளாகும். அதுக்கு தான் சொல்கிறார் மெல்ல குடைந்து, இதில் ஒன்றும் அவசரமும் படக்கூடாது. ஆனால் குறிக்கோள் இருக்கணும். அந்த முடிவை நம்ம எட்ட வேண்டும் என்ற அந்த குறிக்கோளோட, அந்த விடாமுயற்சியோடு செய்து வந்தால் இந்த 7 தீர்த்தங்களையும் நீராடி கடைசியில் அந்த மானசரோவர் என்று சொல்லப்படுகிற அந்த ஏரியில் குளித்து மகிழலாம் என்று சொல்லி இந்த பாட்டுக்கு ஒரு உள்ள அர்த்தத்தை சொல்லி இதை பாடியிருக்கார். இதை ஒட்டி இன்னொரு பாடல் நான் சொல்ல போகிறேன். இதே இந்த தலைப்பில் தான். அது வந்து கங்கை பிரவாகம் அங்கே அதை பற்றி சொல்ல போகிறோம். அந்த கங்கை பிரவாகம் எங்கே ஏற்படும்? அந்த சகசத்தலத்தில் தான். அதை பற்றி அடுத்த பாடல். இப்போ என்ன, அந்த பாடல் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அறிவார் அமரர்கள் ஆதி பிராணை செறிவானுரை பதஞ்சென்று வளங்கொள் மரியார் வழக்கை வரு புனல் கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. அறிவார் அமரர்கள் ஆதி பிராணை செறிவானுரை பதன் சென்று வளங்கொள் மரியார் வழக்கை வருபுணர் கங்கை பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே என்று பாடுறார். இதில் என்னென்னா முக்கியமாக கங்கையை எடுத்துக்கிறார். அங்கே வந்து தீர்த்தங்களை எடுத்துக்கிட்டோம். அதாவது மூலாதாரம் முதல் சகசரத்தலை. இந்த பாட்டில் முக்கியமாக சகசரத்தலத்தை மட்டும் எடுத்துக்கிறார். என்ன, அதாவது சிரசின் உச்சியில் விளங்கும் அங்கே அந்த கங்கை பிரவாகம். அதாவது அதனால தான் அந்த சிவனுடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கங்கை நீர் ஊற்றி அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தான் இங்கே நீங்கள் பொருத்தி பார்க்கணும். சிரசின் உச்சியில் எப்படி கங்கை அவர் வச்சிருக்காரோ அதே போல் நம்மளுடைய ஒவ்வொரு ஜீவனுடைய சிரசின் உச்சியில் விளங்கும் கங்கையே, அந்த கங்கையில் இந்த மூழ்கி வந்தோம்னா என்ன புண்ணியம் வரும், அதை பற்றி இந்த பாட்டில் பாடுறாரு. ஓகே, இப்போது ஒவ்வொரு அடியாக பார்க்கலாம். அறிவார் அமரர்கள் ஆதி பிராணை. அதில் ஒன்றும் கஷ்டமான ஒன்றும் புரிந்து கொள்வது கஷ்டம் ஒன்றும் இல்லை. அமரர்கள் அறிவார், அமரர்கள் ஆதி பிராணை அறிவார்கள். ஓகே, அமரர்கள்னா இந்த ஆன்மீகவாதிகள். அதே அமரர்கள் வானுரை பதம் செய்யும், செரிதான் செறிந்துள்ள, வானுரை அப்படின்னா ஆகாய மண்டலம். ஓகே, பதம் சென்று அப்படின்னா அது ஆகாய மண்டலம், ஒளி பொருந்திய ஆகாய மண்டலத்தில் செறிந்துள்ள விந்து மண்டலத்தை தெரிந்து கொண்டோமானால், அடைந்து அல்லது அடைந்து என்ன வளங்கொள் மரியார், வளங்கொள் மரியார் வழக்கை வருபுணல். அதுக்கு என்ன அர்த்தம்னா, வளங்கொள் மரியார் வழக்கை வருபுணல் கங்கை. அதாவது இந்த பயிற்சி பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, காம தகனம் என்று சொல்லுவோம் இல்லையா, அதாவது காமத்தை தடுத்து, காமக்கலையை தடுத்து அதில் வெற்றி பெற்று வருபவர்கள் என்ன அர்த்தம்னா, அவர்கள் வந்து உச்சந்தலையை அடைந்து விட்டார்கள் என்று அர்த்தம். அந்த சக்தியானது உச்சந்தலை அடைந்திருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி வரும்பொழுது அந்த காம தகனம் என்று சொல்லக்கூடிய அதில் வெற்றி பெற்றார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் இங்கே சொல்கிறார், வளங்கொள் மரியார் வழக்கை வரு புனல் கங்கை. அதாவது காமக்கலையை தடுத்து செய்யும் வெற்றி பெறுவதால் பொருந்தும் பிரணவ கோஷத்தோடு வரும் கங்கை பிரவாகத்தில். என்ன பிரணவ கோஷத்தோடு என்ன, நம்ம ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தும் நம்ம தியானம் பண்ணலாம். அதுதான் அந்த இடத்துல பூர்த்தி வைக்கிறார். பொறியார் புனல் மூழ்க புண்ணியராம். ஓகே, பொறியார் புனல் மூழ்க புண்ணியராம். அதாவது பொறிகளையுடைய சீவர்கள், 5 புலன்களை உடைய சீவர்கள் இந்த கங்கையில் நீராடுனா அவர்கள் புண்ணியராவார். இந்த இடத்துல வந்து நம்ம போய் காசியில் போய் கங்கையில் நீராடுவது என்று அந்த பாடலில் வருமாறு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி இல்லை. அதில் உள்ள அர்த்தம் என்னென்னா, இந்த சகசத்தலத்தில் நம்ம சகசத்தலத்துக்கு நம்ம அந்த சக்தியை மேலே ஏற்றிட்டுன்னு வச்சுங்களேன், அப்போது நமக்கு உண்டாகக்கூடிய அந்த ஆன்மீக அனுபவம் இருக்குல்ல, அந்த உணர்ச்சிகள், அது வந்து கங்கை பிரவாகத், அதாவது கங்கையில் நீராடுவது போல இருக்கும். என்ன அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு பேரின்பம் வரும். என்ன மெய் சிலிர்க்கும், உடலெல்லாம் அப்படியே பரவசம் அடையும். அதற்கு ஒப்பான ஒரு இன்பத்தை நாம் எதிலுமே காண முடியாது.
அந்த மாதிரி அனுபவத்தை தான் கங்கை பிரவாகத்தில் மூழ்கி திளைத்திருந்தல். அது அவ்வளோ சுலபமாக எல்லாத்துக்கும் வந்துடாது. ஆனால் அதை நோக்கி தான் நாம் யாத்திரை செய்கிறோம். அதுதான் முதல் இப்போ முன்னாடி பார்த்த இந்த முன்னாடி சொன்ன மந்திரத்தில் நம்ம பார்த்தோம். அங்கே வந்து இந்த ஏழாவது தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சகசரத்தலத்தில் மூழ்கி எடுப்பது, மூழ்கி வருவது என்பது கங்கை பிரவாகத்தில் நம்ம மூழ்கி வந்ததுக்கு ஒரு சமமாகும். அதனால் இந்த ரெண்டு பாடல் இணைத்து இந்த தீர்த்தம் என்ற பகுதியில் உள்ள இரண்டு பாடல்களையும் இங்கே விளக்கியிருக்கேன். ஸோ இதை நல்லா கேட்டு மகிழவும், இதை கேட்க போவதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு என் பேச்சை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.